இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டின்படி பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு பகுதியாக பல்வேறு வகையில் வளர்ச்சி திட்டங்கள் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு மணலிக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து ஆய்வினை மேற்கொண்டோம். இந்த ஆய்வின் பொழுது மதிப்புக்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் மதிப்புக்குரிய துணை ஆணையர் அவர்களும் இந்த வட்டாரத்தின் துணை ஆணையர் அவர்களும் மற்றும் மண்டல குழு தலைவர் அவர்களும் அந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினரும் இந்த ஆய்வின் பொழுது உடன் பங்கேற்றனர். பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியில் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு வார்டு 20க்குட்பட்டு மணலி ஏரி வந்து ஆய்வினை மேற்கொண்டோம். இந்த மணலி ஏரி பார்த்தீங்கன்னா நம்ம வடசென்னை உட்பட்ட பகுதிகளில் வந்து ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் அதிகமாக தண்ணி தேங்கக்கூடிய பகுதி. ஒவ்வொரு டைமும் புழல் சர்ப்ளஸ் வந்து வெளியேறும் பொழுது இந்த பகுதியெல்லாம் முற்றிலுமாக தண்ணி தேக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய பகுதி வாழ் மக்களுக்கு அதிக சிரமங்கள் இருக்கக்கூடிய பகுதி. இன்றைக்கு அந்த மணலி ஏரி பகுதிகளை வந்து புனரமைக்கும் பணிகள் வந்து மறுசீரமைக்கும் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த பணியினை ஆய்வினை மேற்கொண்டோம். அதற்கு 4.73 கோடி மதிப்பீடு வந்து அம்ரூத் ஸ்கீம் மூலியமாக மதிப்பீடு ஒதுக்கிடப்பட்டு அந்த பணிகள் வந்து இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. வரக்கூடிய ஜூன் ஜூலை மாதத்துக்குள்ள அந்த பணிகளை முற்றிலுமாக நிறைவேற்றுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுரை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பணிகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து சென்னையில வந்து இப்போ அடுத்த அகாடமிக் இயருக்கு வந்து மாணவ செல்வங்கள் சேர்க்கை வந்து மாநகராட்சி சார்பாக ஏற்பட்டு வருகிறது. கடந்த ஓரிரு மாதத்துக்கு முன்னவே பெருநகர் மாநகராட்சி ரிப்பன் மாளிகை வளாகத்தில் வந்து நானும் மதிப்புக்குரிய ஆணையர் அவர்களும் வரக்கூடிய அகாடமிக் இயர்ல என்னென்ன வளர்ச்சி, என்னென்ன பணிகள், என்னென்ன கட்டமைப்பு பணிகள் வந்து மாநகராட்சி பள்ளியில மேம்படுத்தப்பட்டிருக்கிறது, அதே போல ஸ்கில் டெவலப்மெண்ட் கிளாஸஸ் என்ன மாதிரிலாம் நடைபெற்றது, குழந்தைகளை எந்த அளவுக்கு படிப்பு திறனை மேம்படுத்துறது சென்னை பள்ளிகள்ல வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றதை இஓ அவர்களும் மற்றும் டிசி எஜுகேஷன் அவர்கள் மூலியமாக 2 மாதத்துக்கு முன் தொடங்கி வைத்தோம். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதிகளும் ஏஇஓஸ் வந்து அங்க பகுதியில் இருக்கக்கூடிய மழலையர்களையும் மாணவ செல்வங்களையும் நம்முடைய சென்னை பள்ளியில சேர்க்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனை இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டு வார்டு 21 பகுதிகளில் வந்து அங்க புதிதாக அட்மிஷன் வரக்கூடிய மாணவ செல்வங்களுடன் கலந்துரையாடினோம். அதே போல ஏற்கனவே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு பள்ளியில என்ன மாதிரி கட்டமைப்புகள் இருக்கு, புதுசா என்ன வேணும் அப்படின்றத கேட்டு அறிந்தோம். அதனைத் தொடர்ந்து வார்டு 21 பகுதிகளில் வந்து புதிதாக கல்யாண மண்டபம் கம்யூனிட்டி ஹால் வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. அதையும் ஆய்வினை மேற்கொண்டோம். அந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினர் அவர்கள் ஏடிஎம்கே கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். அந்த வார்டில் மேம்படுத்தக்கூடிய இந்த பணிகளையும் ஆய்வினை மேற்கொண்டு இன்றைக்கு அதை தொடர்ந்து கடப்பாக்கம் பகுதியில் வந்து இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி பார்க்குன்னு வந்து புனரமைக்கும் பணிகள் வந்து நடைபெற்று இருக்கிறது. இதற்காக 58.33 கோடி மதிப்பீடு வந்து ADB நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வட சென்னைக்கே இது ஒரு முத்தாய்ப்பான திட்டமாக இருக்கிறது. இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வட சென்னைக்கென்று அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களும் வட சென்னையில் இருக்க வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார்கள். இந்த பணிகள் முற்றிலுமாக முடிவிட்ட பிறகு கண்டிப்பாக சென்னையிலே நம்ம தமிழ்நாட்டிலேயே இது ஒரு முக்கியமான ஒரு திட்டமாக முடிவுக்கு வரும் அப்படின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மணலி பகுதிக்கு உட்பட்டு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை ஆய்வினை மேற்கொண்டோம். இந்த மணலி பகுதியை பார்த்தீங்கன்னா கடந்த 2011ஆம் ஆண்டு வந்து சென்னை மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பகுதி மணலி, திருவொற்றியூர், மாதாவரம், சோழிங்கநல்லூர், பெருங்குடி இந்த மாதிரி பகுதி. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து இந்த மாதிரி பகுதிகளில் எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் எந்த ஒரு வளர்ச்சி பணிகளும் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தது. மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டிருந்தாலும் மாநகராட்சி சார்பாக எந்த ஒரு வகைப்பாடு மாற்றங்களோ பேப்பர் ஒர்க்ஸோ எதுவுமே கம்ப்ளீட் ஆகாத ஒரு சூழல் இருந்தது. இன்றைக்கு அது முற்றிலுமாக மாற்றி இந்த பகுதிகளிலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். கண்டிப்பா வார்டோட வளர்ச்சிகள் வந்து நிறுத்தப்படாது. ஏன்னா இன்றைக்கு அதிகாரிகள் மூலியமாக வந்து அந்த பணிகள் இருக்கு. அதே போல மண்டல குழு தலைவர்கள்னு இருக்கிறாங்க. மண்டல குழு தலைவர் மூலியமா ஒவ்வொரு வார்டு கமிட்டி மாதம் மாதம் நடக்கிறது. அனைத்து வார்டுகளுக்குமே வந்து பரவலாக தான் பணிகள் வந்து நடத்தப்படும். இல்ல, அது ஜியோ வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து அது குறித்து தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பார்கள். இப்போதைக்கு அது நடைமுறைக்கு வராது. அடுத்த லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு வேணா நடைமுறைக்கு வரலாம். அது அமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
இப்போ இங்கே
வந்து நம்மளுக்கு லாங் டேர்ம் பெனிஃபிட் வேணும்னா குறுகிய கால சிரமங்களை வந்து நம்ம தவிர்க்க தான் வேணும். இப்போ பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் நடக்குது. இப்போ கோர் சிட்டியில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ துறை CMRL பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அது நம்மளுக்கு அடுத்து ஒரு 40-50 காலங்களுக்கு வந்து ஆண்டுகளுக்கு வந்து அது நம்மளுக்கு வளர்ச்சி திட்டமாக தான் இருக்கிறது. அதனால கொஞ்சம் சிரமங்கள் தவிர்க்கணும். பணிகள் நடைபெறதுனால சடையன்குப்பம் பர்மா காலனி புழல் சர்ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம காலையில் இன்னைக்கு ஆய்வு மேற்கொண்டது கூட இந்த மணலி ஏரி பார்த்தோம்.
இல்லை மேடம், மணலி
இந்த மணலி மாதவரம் பகுதி இது எல்லாமே வந்து புழல் சர்ப்ளஸ் வாட்டர்னால தான் அதிகமாக வந்து இந்த மழைக்காலங்கள் வந்து பாதிக்கப்படுது. WRD துறை சார்பாகவும் அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி சார்பாக மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி பணிகள் தேவை இருக்கின்றதை குறிப்பிட்டோம்.
அந்த மழைநீர் கால்வாய் பணிகள் எவ்வளோ முடிஞ்சிருக்கு மேடம்?
மழைநீர் வடிகால் பணிகள் வந்து நம்ம கோர் சிட்டியில் நீங்கள் தெரிவித்த போல முடிஞ்சிருக்கு. சிறு சிறு பணிகள் வந்து மாமன்ற உறுப்பினர் கோரிக்கை ஏற்ப போல நடைபெற்று வருகிறது. இந்த பகுதிகளில் வந்து கொசஸ்தலையார் பணிகள் நடக்கிறது. அதோட சவுத்ல வந்து KFW பணிகள் நடைபெறுகிறது. அந்த பணிகளும் விரைவாக முடிக்கப்படும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.